வணக்கம் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெண்டு இங்கிலீஷ் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து தி டெப்ட்டு, இன்னொன்று வந்து தி கேலிபர். இந்த ரெண்டு படங்களுடைய கதை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படங்களுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து தி டெப்ட். இந்த படத்தினுடைய கதை வந்து இரண்டாவது உலகப் போரில் வந்து இந்த ஜெர்மன் மிலிட்ரி ஆஃபீஸருங்க வந்து ஏகப்பட்ட யூத மக்களை வந்து கொலை பண்ணுறாங்க. அதில் ஒரு ஆள் வந்து டாக்டர் டிக்டர் வோஜல் அப்படின்றவர். இந்த கொலைகார டாக்டர் வந்து அவருடைய கிளினிக்கில் வச்சு நிறைய யூத ஜனங்களை வந்து கொலை பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது இந்த இரண்டாவது உலகப் போரில் வந்து ஜெர்மனி தோற்று போகுது. தோற்று போனவுடனே இவனுங்க அந்த கொலைகாரனுங்கெல்லாம் ஓடி போயிடுறானுங்க. அங்கங்கே ஒரு ஒரு நாட்டில் போய் ஒளிஞ்சிக்கிறானுங்க. அப்போ வந்து இந்த கொலைகார டாக்டர் வந்து ஈஸ்ட் ஜெர்மனியில் போய் ஒளிஞ்சின்னு இருக்கிறார். இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இஸ்ரேல் வந்து தன்னுடைய வலிமையான மொசாத் அமைப்பு மூலமாக மூணு ஸ்பையிங்களை வந்து இஸ்ரேலுக்கு அனுப்புது. சாரி, ஈஸ்ட் ஜெர்மனிக்கு அனுப்புது. எதுக்குன்னா அந்த கொலகார டாக்டர் ஈஸ்ட் ஜெர்மனியில் தான் ஒளிஞ்சின்னு இருக்கிறான், அவனை எப்படியாவது நீங்கள் மூணு பேரும் போய் கடத்திட்டு வந்து இஸ்ரேலுக்கு கொண்டாடணும் கொண்டாடணும் கொண்டு வந்து சட்டத்து முன்னாடி நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பேரையும் அமுச்சு வைக்கிறாங்க. அந்த மூணு பேரில் வந்து ரசேல் சிங்கர் அப்படின்னு ஒரு லேடி ஒருத்தர் இருக்காங்க. இந்த மூணு பேருனுடைய குடும்பமும் அந்த கொலகார டாக்டரால் பாதிக்கப்பட்ட குடும்பம். அந்த ஒரு ரிவெஞ்ச் வேற இவங்க மூணு பேருக்கும் இருக்குது. இவங்கள என்ன பண்ணுறாங்க, இந்த மூணு பேரும் எப்படியோ ப பழைய வே வேற வேற பேரில் வந்து ஈஸ்ட் ஜெர்மனிக்குள்ளே நுழைஞ்சிடுறாங்க. நுழைஞ்சி அந்த கொலகார டாக்டர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி அவனை அங்கேருந்து கடத்திக்கிட்டு வரும்போது ஒரு சின்ன ப்ராப்ளம் ஏற்படுது. அந்த ப்ராப்ளத்தை எப்படி இவங்க சால்வ் பண்ணாங்களா, அந்த டாக்டர் அங்கேருந்து ஈஸ்ட் ஜெர்மனிலேருந்து கடத்திட்டு வந்து இஸ்ரேலுக்கு கொண்டு வந்தாங்களா இல்லையா அப்படின்றது தான் அந்த படத்தினுடைய கதை. முதல்ல இந்த படத்தினுடைய புரிஞ்சுக்கணுன்னா கதையை அந்த ஜெர்மனை பற்றி இஸ்ரேலை பற்றினுடைய பேக்ரவுண்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ செகண்ட் வேர்ல்டு வாரில் வந்து ஜெர்மன் வந்து தோற்று போனவுடனே அந்த நாடு வந்து ரெண்டாக உடையுது. ஒன்று வந்து வெஸ்ட் ஜெர்மனி, இன்னொன்று வந்து ஈஸ்ட் ஜெர்மனி. வெஸ்ட் ஜெர்மனி வந்து அமெரிக்கா கீழே வருது, ஈஸ்ட் ஜெர்மனி வந்து ரஷ்யா கீழே வருது. இப்போ வெஸ்ட் ஜெர்மனி வந்து சுதந்திர நாடாக எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் ரொம்ப சுதந்திரமாக இருக்காங்க அமெரிக்கா கீழே. ஆனால் ஈஸ்ட் ஜெர்மனி வந்து இப்போ இருக்கிற நார்த்து கொரியா மாதிரி ஒரு இரும்புத்திரை நாடாக ரஷ்யா கீழே அந்த நாடு இருக்குது. அப்படியாப்பட்ட நாட்டுக்குள்ள இந்த மொசாத் அமைப்பை சேர்ந்த அந்த மூணு ஸ்பையும் எப்படி நுழையிறாங்க, எப்படி திட்டம் போடுறாங்க, அந்த கொலகார டாக்டரை வந்து எப்படிலாம் கண்காணித்து அவனை அங்கேருந்து கடத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்றத வந்து மிக பிரமாதமாக இந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. அது இல்லாமல் இந்த படத்தினுடைய இன்னொரு பெரிய ஹைலைட் வந்து இந்த ரசேல் சிங்கர் அப்படின்ற ஃபீமேல் கேரக்டர் வரும். அந்த கேரக்டரில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடக்கிற காலகட்டத்தில் வந்து ஜெசிகா சாஸ்டின் அப்படின்றவங்க நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நைன்டி செவனில் நடக்கிற காலகட்டத்தில் வந்து வயசான கேரக்டரில் வந்து ஹெலின் மெரின் அப்படின்றவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு கேரக்டரில் வந்து நடித்த இந்த ரெண்டு லேடியும் மிக பிரமாதமான ஆக்டிங் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தினுடைய அது ஒரு ஹைலைட்டு. அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய இன்னொரு ஹைலைட்டுன்னா படத்தினுடைய கிளைமேக்ஸ். அந்த கிளைமேக்ஸ் இப்படி தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படம் பார்க்குறவங்கள வந்து நினச்சிட்டு இருக்கும்போது வேற ஒரு லெவலில் இந்த கிளைமேக்ஸை வந்து எடுத்திருப்பார் இந்த படத்தினுடைய டைரக்டர் ஜான் மெடின். ரெண்டாவது இந்த படத்தினுடைய அந்த அறுபத்தஞ்சில் அந்த ஈஸ்ட்டு ஜெர்மனியை காட்டுற அந்த செட்டிங்கு, அந்த பழங்கால அந்த மிலிட்ரினுடைய செட்டப்பு, இதெல்லாம் வந்து படத்தில் இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். படத்தினுடைய ஆரம்பத்துலேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பான ஒரு படம் பார்க்கணுன்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த படம் வந்து ஹாட் ஸ்டாரில் இருக்குது, மிஸ் பண்ணாத பாருங்கள். அடுத்த படம் வந்து த காலிபர். இந்த காலிபர் படத்தினுடைய கதை வந்து ரெண்டு நண்பர்கள், ஒருத்தர் வந்து ஃபைனான்ஸ் வச்சு நடத்திட்டு இருப்பார், நல்ல வசதியானவர். அவருடைய ஃப்ரெண்டு வந்து இன்னொருத்தர், அவருக்கு வந்து ஒரு மனைவி இருப்பாங்க. அவங்க இப்போ வந்து ப்ரெக்னண்ட்டாக இருப்பாங்க, கொஞ்ச நாளில் குழந்தை பிறக்க போகுது. அவர் வந்து அவங்க மனைவி கிட்ட சொல்லிட்டு வருவார், இது மாதிரி என் ஃப்ரெண்டு கூப்பிட்றான் வேட்டையாடுறதுக்கு, ரெண்டு மூணு நாள் பொறுத்து நான் வந்துடுவேன், நீ பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நண்பர்களும் அங்கேருந்து கிளம்பி ஸ்காட்லாந்து போகிறாங்க. ஸ்காட்லாந்தில் போயிட்டு அன்றைக்கி நைட்டு தங்கி, அது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு இருபது முப்பது குடும்பங்கள் இருக்குது, அவ்வளோதான். அந்த இடத்துல அங்கே நைட்டு தங்கி மறுநாள் காலையில் மான் வேட்டையாடுறதுக்கு இந்த ரெண்டு நண்பர்களும் கிளம்பி காட்டுக்குள்ளே போகிறாங்க. காட்டுக்குள்ளே போய் மான் வேட்டை ஆடும்போது அங்கே நடக்கிற ஒரு பிரச்சனை இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் ஒரு அதல பாதாளத்தில் விட்டுடுது. அப்படியாப்பட்ட ஒரு மா மோசமான சூழ்நிலையில் இவங்க மாட்டிக்கிறாங்க. அப்படி மாட்டிக்கும் போது அங்கேருந்து எப்படியாவது நம்ம தப்பிச்சு இங்கேருந்து ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு அந்த கிராமத்தை விட்டு தப்பிச்சு வரும்போது நடக்கிற பிரச்சனை தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தினுடைய ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நீங்கள் படம் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த கிளைமேக்ஸ் வரைக்கும் கதையை இந்த அளவுக்கு அற்புதமாக அற்புதமான ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க அந்த படத்தினுடைய டைரக்டர் மேட் பால்மர். படம் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன் பிளே ஆகட்டும், படத்தினுடைய கேமரா ஒர்க்கு, அந்த பிரம்மாண்டமான காடு, அந்த மலை பிரதேசம், அந் பக்கத்தில் எதுவுமே ஆளுங்களே கிடையாது. எதனா ஒன்று நடந்தால் கூட போலீஸ் வர்றதுக்கு ரெண்டு வாரம் ஆகும் பொழுது. அப்படியாப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான லேண்ட்ஸ்கேப்பு, அப்படியா அந்த ஒரு சீனு, அந்த இவங்க அங்கேருந்து தப்பிச்சு ஓடியார அந்த காட்டுற காட்சி அமைப்பு, இதெல்லாம் வந்து படத்தில் வந்து ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த படம். இந்த ரெண்டு படம், இந்த இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. இந்த ரெண்டு படத்தையும் வந்து ஒரு விறுவிறுப்பான படம் பார்க்கணுன்னா இந்த ரெண்டு படத்தையும் மிஸ் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.